ஹாய் காய்ஸ், நான் மாயா. எல்லாருக்கும் ரொம்ப thanks. First of all என்னோடய வீடியோ பார்க்க போகிறவங்களுக்காக நான் இந்த thanks சொல்கிறேன். அண்ட் நான் வந்து ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருக்கேன். எனக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியல. அதுக்கான நேரம் எனக்கு வரலன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த சுச்சுவேஷனில் நான் வந்து கண்டிப்பாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். அண்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கடந்த ஒரு 3 மாதமாக வந்து ஆன்சைட்டியால் வந்து நான் நிறைய சஃபர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் because of ஆன்சைட்டியால் வந்து நான் நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் நான் இழந்தேன். அண்ட் என்ன சொல்கிறது, என்னோடய டெய்லி பேசிஸ் லைஃப்பில் கூட என்னால் வந்து இயல்பாக வாழ முடியாத அளவுக்கு நான் ரொம்ப சஃபர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் டில் now இப்போ வரைக்கும் நான் சஃபர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஏன் நான் இதை வச்சு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஏன் ஆன்சைட்டி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் ஓவர் திங்கிங். பேசிக்லி நான் கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணுவேன். பட் ஆனால் கடந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து என் லைஃப்பில் ஏற்பட்ட சில நெகட்டிவ் விஷயங்களால் நான் கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் அந்த ஓவர் திங்கிங் ஸ்ட்ரெஸ்ஸால் வந்து தவறான உணவு பழக்கங்கள், நான் ஃபுட்டு வந்து டைம்க்கு எடுக்கிறது இல்லை. அண்ட் நான் கண்ட ஃபுட்டு, நமக்கு என்ன, நம்ம ஒரு ப்ராப்பரான ஃபுட் இல்லாமல், என்ன சொல்கிறது, ஒரு ஃபுட்டில் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் நான் வந்து அந்த ஸ்ட்ரெஸ்னால் டிப்ரெஷனால் நான் சாப்பிட ஆரம்பித்தேன். அதனால எனக்கு வந்து நிறைய அல்சர் ப்ராப்ளம் வந்தது. அந்த அல்சர் ப்ராப்ளமால் என்ன ஆச்சுன்னா, நிறைய வந்து அதனால வர ப்ராப்ளம்ஸ், அதனால வந்து பாடியில் ஏற்படுற சில சேஞ்சஸ் அண்ட் பெயின்ஸ், இதெல்லாம் வந்து இன்னும் அதிகமாக என்னை ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ப்ளஸ் லைஃப்பை பற்றி ஒரு ஓவர் திங்கிங்னா, இங்கே ஹெல்த்தை பற்றியும் ஒரு ஓவர் திங்கிங், இது எல்லாமே சேர்த்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஆன்சைட்டி ப்ராப்ளத்தில் போய் நான் மாட்டிட்டேன். அண்ட் I know இது வந்து ஒரு பெரிய டிசீஸ் இல்லை. ஆன்சைட்டின்றது வந்து நமக்குள்ள உடம்புல கண்டினியூவாக இருக்க போகிற ஒரு டிசீஸ் இல்லை தான். பட் ஆனாலும் அது இருக்கிற அந்த தற்காலிகமான அந்த பீரியடில் வந்து நம்ம நிறைய சஃபர் பண்ணணும், நிறைய வந்து நம்ம அதுக்காக வந்து மெனக்கிடணும், பேக் டு நார்மல் நம்ம லைஃப் கொண்டு வரத்துக்காக. நான் இப்போ வரைக்கும் போராடிட்டுருக்கேன். ஒரு 3 மந்த்தாக போராடுறேன். அண்ட் இப்போ இன்னைக்கு வரைக்கும் நான் அதை போராடிக்கிட்டு இருக்கேன். டெய்லி டெய்லி என்னோடய வாழ்க்கையில் வந்து சாதாரணமாக செய்கிற விஷயங்களை கூட என்னால் பண்ண முடியாத அளவுக்கு நான் வந்து அதில் போய் நான் மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு நிலை தான் எனக்கு. அண்ட் இதை வச்சு நான் ஏன் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஏன் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஆன்சைட்டி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு நிறைய நாள் ஆச்சு. காரணம் என்னென்னா, அதனால் வந்த சிம்டம்ஸ் வந்து எனக்கு இதுக்கு தான் இப்படி இருக்குது, இதனால தான் இப்படி இருக்குன்றதை வந்து என்னால் வந்து என்ன சொல்கிறது, ஒரு புரிதல் எனக்கு வரல. அண்ட் என்னை பார்த்த கவனித்த டாக்டர்ஸும் வந்து எனக்கு இது அல்சர் பெயின் இல்லை அல்சரால் வர விஷயங்களால தான் நான் வந்து என் பாடி பெயின் இருக்குது, செஸ்ட் பெயின் இருக்குது, அப்புறம் எனக்கு நெஞ்சு padapadapu இருக்குது, அண்ட் ஓவர் ப்ரீத்திங் ப்ராப்ளம் வருது, இந்த மாதிரி சில சிம்டம்ஸ்லாம் வந்து அதை வச்சு தான் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் லேட்டராக தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது எனக்கு வந்து அந்த சின்ன சின்ன விஷயங்கள் அதனால் வர சிம்டம்ஸ் எல்லாம் வந்து எனக்கு சேர்த்து சேர்த்து எனக்குள்ளே இருக்க அந்த ஃபியர், ஓவர் திங்கிங் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஆன்சைட்டி க்ரியேட் ஆனதால தான் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து நிறைய நெஞ்சு padapadapu ஆகிறது, ஒரு ட்ரௌசினஸ் வர்றது, அண்ட் நிறைய வந்து என்ன சொல்கிறது, செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் எல்லாத்துக்குமே பயப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் எனக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு because of anxiety. So நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ எதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரால் வந்து ஆன்சைட்டி அவங்களுக்கு இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. அண்ட் எஸ்பெஷலி நிறைய உமன்ஸ்க்கு வந்து, எனக்கு மென்ஸ் பற்றி எனக்கு தெரியல, பட் நான் உமன்ஸ் பற்றி சொல்கிறேன். அண்ட் என்ன மாதிரி நிறைய பேர் வந்து வெளியே சொல்லக்கூட வந்து தயங்கி இருப்பாங்க, இந்த மாதிரி பெயினாக இருக்குது. ஏன்னா எனக்கு இருக்கப்போ நான் டாக்டர்கிட்ட போய் சொல்கிறதுக்கு கூட நான் கொஞ்சம் பயந்தேன். எங்கே எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் இருக்கோ சொல்லிடுவாங்க, இல்லை ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது சொல்லிடுவாங்க, ஏன் நமக்கு ஹார்ட் இவ்வளோ பீட் ஃபாஸ்ட் ஆகுது அப்படியெல்லாம் நானும் பயந்தேன். ஏன் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லவும் நான் பயந்தேன், என் வீட்டில் இருக்கவங்க கிட்ட நான் இதை பற்றி ஷேர் பண்ணவும் நான் பயந்தேன். எல்லாரும் அப்படி இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பட் என்ன மாதிரி யாராவது இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, இல்லை anxiety feeling, over thinking and அதனால் வர டிப்ரெஷன்ஸ், அதனால் வந்து ஓவர் ஈட்டிங், அதனால் வந்து ஒபிசிட்டி ஆகி உடல் பருமன், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ என்னோட இந்த சின்ன சின்ன வீடியோஸ் வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து ரிக்கவரி ஆகுறேன், நான் ரிக்கவரி ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே எனக்கே நான் ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துக்கிறதுக்காக தான் நான் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் சீக்கிரம் நானும் ரிக்கவரி ஆகணும். அண்ட் என்ன மாதிரி யாராவது சஃபர் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆங்ஸைட்டி, ஓவர் திங்கிங், டிப்ரெஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய விஷயங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நம்ம சேர்ந்தே வந்து இந்த ஆன்சைட்டியை எதிர்கொள்ளலாம். அண்ட் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் சீக்கிரம் மீண்டு வரணும் ஆன்சைட்டிலேருந்து. என்ன மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களும் ஆன்சைட்டிலேருந்து மீண்டு வரணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you so much. And கண்டிப்பாக நான் வந்து என்னோடய எவ்ரிடே லைஃப்பில் நான் எப்படி சஃபர் பண்ணுறேன், அதுலேருந்து எப்படி மீண்டு வரேன்றது அப்டேட்ஸ் நான் கொடுக்க விரும்புகிறேன். அண்ட் ரொம்ப thank you, thank you so much. இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். என்னையும் ஆன்சைட்டிலேருந்து மீட்டு வரத்துக்காக நீங்களும் உதவி பண்ணுங்கள். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. Thank you so much.